ஹலோ மக்களே, after a very very long time உங்களை பச்சைக்கிளியோட சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வண்டி நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத பற்றியான வீடியோ வந்து இருக்க போகுது. இது ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னு கிடையாது, எந்த பைக்காக இருந்தாலுமே இது அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றது புரியும். செயின் கிளீனர் ப்ரஷ்ஷு பார்த்தீங்க அப்படின்னா நான் வெளியில் லோக்கல் கடையில் வாங்கினேன், இருபத்தஞ்சி ரூபா தான் வந்துச்சு. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா ஒரு ப்ரஷ்ஷே நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபா வந்து போட்டிருக்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய அதிசயமான பொருள்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன பொருள் தானே நம்ம ஆன்லைனில் போட்டுடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அதுதான் நமக்கு வந்து ஓவராக வந்து காஸ்ட் ஆகும். செயின் க்ளீனிங் வந்து பொறுத்தவரையிலும் நீங்கள் மோட்டலு அதே செயின் லியூப் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டலே முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பரவாயில்ல. சில சமயம் கல்ஃப் யூஸ் பண்ணுவேன், கல்ஃப் ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் மோட்டிலோட ரிசல்ட் இருக்காது. மோட்டில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சலசல சரசரன்னு அந்த சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு சுத்தமாகவே இருக்கிறதில்ல. கல்ஃபுக்கு வந்து எனக்கு அந்த சவுண்டு நல்லா கொஞ்சம் வந்து கேட்கும், அவ்வளோ மோசம் கிடையாது. கே மோட்டில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ட்ரைவ் பண்ணும்போது அந்த ரெவ்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கல்ஃபில் வந்து கொஞ்சம் வந்து பிடிச்ச மாதிரி வந்து தெரியும். அப்புறம் ஆல்சோ வந்து அந்த சவுண்டு கொஞ்சம் சரசர சவுண்டு வந்துட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்கும். சிங்கிள் சிலிண்டர் பைக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, less than two hundred C C அப்படின்னா நீங்கள் கல்ஃபு மோட்டலு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ட்வின் சிலிண்டர் யூஸ் பண்ணுறீங்க, மோர் தேன் வந்து three hundred C C three fifty C C மாதிரி இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மோட்டலே போயிருங்க. அந்த சரசர சவுண்டு தான் வரவே கூடாது. அது வருது அப்படின்னாலே செயின் உராயுது, தேய்மானம் ஆகுதுன்னு அர்த்தம். நான் இன்னும் வந்து பேடாக் ஸ்டாண்ட் வந்துட்டு வாங்கலை. பேடாக் வந்துட்டு எவ்வளோ அளவுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது. பேடாக் இல்லாமல் என்னால் ஆயிலே வந்துட்டு அடிக்க முடியல. நான் வந்து பாருங்கள் தூக்கி பிடிச்சிக்கிட்டு வந்து காலில் தான் சுற்றி விட்டுட்டு இருந்தேன். சுற்றி விடு சுற்றி விடுவேன், அப்புறம் வந்து திருப்பி விடுவேன். எனக்கு அவ்வளோ ஃப்ரீயாக வந்து ஃபீல் ஆகவே இல்லை. வீக்கெண்ட் அப்படின்றனால டைம் இருந்துச்சு, சரின்னு அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, சரி பொறுமையாக பண்ணலான்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கோ இல்லை வந்துட்டு அதிக சிசி இருக்கிற பைக்கோ வந்து வாங்குறதுல பெரிய அதிசயமே கிடையாது, அதெல்லாம் வாங்கிடலாம். ஆனால் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது. கவாசாக்கி வந்து மெயின்டைன் பண்ணுறது காஸ்ட்லி. அது வந்து இந்த நிஞ்சா த்ரீ ஹண்ட்ரட் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்ஜின் ஆயிலு இன்ஜின் ஆயில் ஃபில்டர்லாம் வந்து நானே சேஞ்ச் பண்ணிடுவேன். அது போக இந்த மாதிரி செயின் ஸ்ப்ரே லியூப் இதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள். இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாமளே பண்ணணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறைய நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஃபேரிங் பைக் வாங்குறதுனாலும் இல்லை வந்து நேக்கட் பைக் வாங்குறீங்க அப்படின்னாலும் என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றத வந்து தெளிவாக இருங்க. நான் நிஞ்சா எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா வந்து ஸ்போர்ட்ஸ் டூரிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டே ரைட்ஸு, அப்புறம் எப்போயாச்சும் வந்து இந்த காஃபி ரைட்ஸு, அந்த மாதிரி பர்பஸ்க்காக. அதான் ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கிட்டோமே அப்படின்னு தேவையில்லாமல் தூக்கிட்டு சுற்றுறது. கேட்டால் my bike my emotion அப்படின்ற டயலாக் விட்டுறதெல்லாம் வந்து கடைசியில் நம்ம சர்வீஸ் விடும்போது தான் நமக்கு புரியும்.
அப்போ பைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே டைலாக் வந்து சர்வீஸ் அப்போது பில்லுன்ற பேரில் வந்து நம்மக்கிட்ட சேம் டைலாக் பேசும். நம்ம பேசும்போது வலிக்காது, அதுக்கு பைக்குக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் பைக் பேசும்போது அதோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக பயங்கரமாக வலிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கார் மாதிரி தான். ஸோ பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் சர்வீஸ் ஓடணும் அப்படின்னா பத்தாயிரம் ஒன்ஸ் தான் விடணும். அதே மாதிரி இந்த பத்தாயிரம் அப்படின்றது இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா அது இயர்லி ஒன்ஸாக தான் இருக்கும். அதுக்கு எதுக்கு நீ ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்குற, டாமினார் இல்லைனா வந்து பஜாஜில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் என்எஸ் இருக்குது, அது அது வந்து ஓட்டிகிட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். என்னோடய பர்பஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் டூரிங். ஒரு டைம் எடுத்தோன்னா ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்துட்டு ஓட்ட மாட்டேன். தேவையில்லாமல் ஓட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் பொறுத்த வரைக்கும் லைஃப் வந்து பெருசாக வராது. எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்காக இருந்தாலுமே அதோட லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் கிலோமீட்டர் தான். ஒன் லேக் அப்படின்றது நீங்கள் அடிக்கடி எடுத்து ஓட்டினீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளாரெலாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது ஜஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மட்டும் ஓட்டிகிட்டு வந்துட்டு மாற்றக்கூடிய கேட்டகரி வந்துட்டு நம்ம நான் கிடையாது. அதுக்கு அதிக சிசி வேணும், ஆனால் வந்துட்டு எனக்கு சிங்கிள் சிலிண்டரே போதுன்ற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டில் ஸ்கிராம் இருக்குது, அப்புறம் வந்து ஃபோர் வா ஃபோர் டபுள் ஒன் இருக்குது, பஜாஜில் டாமினார் வந்துடுது, அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் என்எஸ் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரடில் இப்போ வந்துட்டு நிறைய சாய்ஸ் இருக்குது. ஆல்சோ வந்து ஹோண்டாவில் வந்து ஹைனஸ் த்ரீ ஃபிஃப்டி இருக்குது. நம்ம ராட்சசன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டியூக் இருக்காப்புல, அப்புறம் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்கிறாப்புல, டூ ஃபிஃப்டி இருக்கிறாப்புல, இப்போ த்ரீ நைன்ட்டி வந்துட்டாப்புல. பார்க்க லுக்காக இருக்கணும், கெத்தாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ராமு வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோண்டா ஹைனஸ் இருக்குது, அதெல்லாம் கூட நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ டூரிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ லாங்காக வேணால் நீங்கள் ஹைனஸில் வந்து டூரிங் போய்க்கலாம். செயின் க்ளீனிங் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே அடிக்கிறேன் அந்த டைமு. ஏன்னா வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாக வந்து நான் அடிக்கவே இல்லை. செயின் ஸ்ப்ரே பொறுத்த வரைக்குமெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் அடிக்கணும். அடித்து முடிச்சுட்டு அதிலேருந்து கொஞ்சம் அந்த பிளாக் கலரில் வந்துட்டு அந்த இது வந்து ட்ரிப் ஆகும்ல, அது வந்து சொட்டு சொட்டாக இறங்கும்ல, அது ஸோ இறங்குறதுக்கு டைம் கொடுங்க. உடனே அடிச்சுட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் உடனே வந்து செயின் லியூப் அடிக்கவே வேண்டாம். ஏன்னா அது கரைஞ்சி உங்களுக்கு வந்து கீழே போனதுக்கப்புறம் செயின் லியூப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கீழே அடிச்ச வரைக்கும் பாருங்கள், அப்படியே வந்து கருப்பு அப்படியே ஊற்றுதா. ஸோ இது வந்து ஆக்சுவலாக இந்த டைம் நான் சொன்ன மாதிரி அதிகமாக தான் அடிச்சிட்டேன். பட் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்துட்டு எனக்கு வாஷ் பண்ண மாதிரி ஆகுது. நான் தண்ணியிலலாம் அடித்தாலாம் இதெல்லாம் இப்படி கரைஞ்சி வரவே வராது. நம்ம அடித்ததுமே இவ்வளோ க்ளீனாக நமக்கு வந்துட்டு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இது அப்படின்னா அது வந்து மோட்டல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் மோட்டல் வந்துட்டு எனக்கு வந்து பக்காவாக செட் ஆகுது. செயின் ஸ்ப்ரே வந்து அடித்து ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதே மோட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா செயின் லூப்ரிகண்ட் வந்து அடிச்சு விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் நான் ஃபுல்லாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து அடிக்கிறேன்.
செயின் லியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்மியாக அடிச்சிங்கனாவே போதும். ஏன்னா வந்து செயின் ஃபுல்லாக வந்து வாஷ் ஆகிடுது இல்லை, செயின் ஸ்ப்ரேனால ஃபுல்லாக வாஷ் ஆகிடுது. ஸோ லியூப் வந்து லைட்டாக அடிச்சு விட்டிங்கனாவே போதும். ரெண்டுமே எனக்கு வந்து நூற்றம்பது எம்எல் தான். எனக்கு ஆல்ரெடி வந்து செயின் ஸ்ப்ரே வந்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஃபுல்லாக அடித்ததுனால. லியூப் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் தான். லியூப் வந்து மிச்சம் வச்சுருக்கேன். எனக்கு மோட்டில் வேணாம், கல்ஃப் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரோலான் யூஸ் பண்ணலாம். ரோலான் வந்து நல்லாவே இருக்கும். அது வந்து நான் எஃப்இசட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும், கடைசி வண்டி எஃப்இசட் யூஸ் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் நான் ரோலான் தான் வந்து வச்சுட்டு இருந்தேன். ரோலான் வந்துட்டு ஒரு பெரிய கம்பெனி தான். அவங்க வந்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டு, செயின் லியூபு, அந்த செயினுக்கு செயினுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இன்ஜினுக்கான, கார் இன்ஜினுக்கான விஷயங்களே நிறைய வந்து அவங்க பண்ணுறாங்க. கீழே பாருங்களேன், எவ்வளோ கருப்பாக அப்படியே வந்து ஃபுல்லாலாம் ஆயில் ஊற்றுன மாதிரி இருக்குது. செயின் ஸ்ப்ரே ஊற்றுனதுல எல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. பாருங்களேன், அந்த பிளேட்டு, அந்த செயின் பல்லு சக்கரமே பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. ஆக்சுவலாக கரையேன்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாலாம் அடிச்சு விட்டாச்சு. அப்படியே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து நாளைக்கு ஒரு ஒன் டே ரைடுக்காக வந்து வண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபுல்லாக இப்போ அடித்ததுனால கொஞ்சமாக ஒரு ரவுண்ட் எடுத்து ஓட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு வச்சிடலாம். நான் வெளியே எடுத்துகிட்டு போகலை இப்போதைக்கு, ஏன்னா நாளைக்கு எப்படியும் போக தான் போகிறோம் அப்படின்றதுனால. பச்சைக்கிளி சும்மா ஜம்முன்னு கும்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பளிச்சுன்னு இருக்குதா பாருங்களேன் வண்டி, நல்லா பள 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 பளன்னு இருக்குதா. மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க, பண்ணனா அப்படி நல்லா நீட்டாக அப்படியே இருக்கும். சும்மா சும்மா எனக்கு வாட்டர் வாஷ் விட்றதே பிடிக்காது. ஈர துணியில் தொட்டு துடைக்கலாம், ஆனால் வந்து வாட்டர் வாஷ் எல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அடிக்கடி பண்ணனா சீக்கிரம் ஸ்பா ஸ்ப்ராக்கெட் போயிடும், அடியிலெல்லாம் துரு பிடிச்சிரும். சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க. பச்சை கிளி is an எமோஷனுங்க. The way I care him, the way he cares me back. Thanks for வாட்சிங்க. You are welcome.